Okay, done.
அது கொஞ்சம்
Hi hello guys, யாரெல்லாம் வந்துக்கிறீங்க? என்னவா?
முட்டி அது கொஞ்சம்
ம் நீ எக்ஸ்ட்ரா வேஸ்ட்க்கு அதுக்கு வேணுன்றதேவே எனக்கு பத்துறதே இல்லை. ஆ பரவாயில்ல, வாங்கிட்டு வந்துக்கலாம். சரியா? ஃப்ரெண்ட்ஸ் யார் ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, நான் ஒருத்தன் கமெண்ட் பண்ண மாதிரி தெரியல. ஓ பிரீதா வாங்க, welcome பிரீதா, வாங்க சாப்பிட்லாம்.
அது கொஞ்சம் ஆ ஏய்,
சார் சரியான மழை. ஓ சுரங்கனவி, அதனால தான் நேற்று வரலீங்களா? ஓகே, நீங்கள் எப்படி இருக்கீங்க? மா
அது பெரிய ஏற்கனவே இப்போ ஒன்று குட்டுடு, நாளைக்கு தான் ஏற்கனவே.
இதை கொஞ்சம் உருக்கி கூடாது, இந்த நெய்யை கொஞ்சம் உருக்கிடாமா? பிரீதா வாங்க சாப்பிட்லான்னு சொன்னேன். சாப்பாடு என்ன? களி வித் இது என்னது, சொரக்காய் குழம்பு. வாங்க சாப்பிடலாம். சுரங்கநவி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? போச்சும் ஹெல்ப் ஏதாச்சும் கிடைக்குதா? பிரீதா வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? பரவாயில்லையே, இன்னைக்கு சீக்கிரமாக வந்துட்டுக்கிறீங்க. அந்த நெய்யை கொஞ்சம் உருக்கி கூடமா, நெய் ரொம்ப கெட்டியாயிட்டு இருக்குது. நல்ல சாப்பாடு. ஓ thank you. But நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், நோ ரிப்ளே. நான் பேசுறது கேட்குதா இல்லைங்களா? ஏன் யாருமே ரிப்ளை பண்ண மாட்டேன்றீங்க?
இன்னும் வரவங்க இல்லை. புரியல சுரங்கனவி, எனக்கு சரியா புரிய மாட்டேங்குது உங்க மொழி. இன்னும் சாப்பிடலையா? ஏன் ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க? பிரீதா இருக்கீங்களா? யாரெல்லாம் இருக்கீங்க கைஸ்? நாலு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் ஒருத்தர் கம் ஒருத்தர் கூட கமெண்ட் காணோம். ஒருத்தங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. கமெண்ட் பண்ணாதான் ஏதாச்சும் பேச முடியும். ஆல்ரெடி ஊற்றிக்கணும், அது அங்கே வச்சிடும்.
ஊற்றிக்க.
யாரும் வர்றவங்க ஓ ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே வரல அப்படின்றீங்களா? ஏன் இப்படி சொல்கிறீங்க? எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண சொன்னேன் நான், பண்ணீங்களா? உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் பண்ணலான்னு நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் அதுக்கான எந்த முயற்சியும் எடுக்கிற மாதிரியே தெரியலையே. இல்லை எங்களை வச்சு என்னமோ ப்ராங்க் பண்ணிகிட்ருக்கீங்களா? அம்மா பாவமா. ஏன் வர்ஷா வாங்க. வர்ஷா எப்படி இருக்கீங்க? Welcome. Number என்னோட இதில் இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? என்னோட ரீல்ஸில் பாருங்கள், என்னோட நம்பர் இருக்கும். அப்படி இல்லைன்னா இருக்கும் பாருங்கள், நிறைய ரீல்ஸில் போட்டிருப்பேன் நான், ஷார்ட் வீடியோஸில் என் நம்பர் இருக்கும். உங்களுக்கு புதினா வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு என்ன என்னோட ரீல்ஸை நீங்கள் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு? வர்ஷா இருக்கீங்களா இல்லையா? இங்கே கமெண்டே காணோம். ஹாய் மட்டும் சொல்லிட்டு கிளம்பிட்டீங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் இருக்கீங்க லைவில்? சாப்பிட்லாம் வாங்க. ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் யாரெல்லாம் இருக்கீங்கன்னு தெரியும். ஒருத்தரும் ஒரு கமெண்ட் பண்ணுற மாதிரி தெரில.
அம்மா அப்பா இருந்துல புரியல. சுரங்கநவி. Durga Devi hi, first time நம்ம சேனலுக்கு வரீங்கன்னு நினைக்கிறேன். துர்கா தேவி, எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? எந்த ஊர்? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? கொஞ்சம் சொல்லலாம். எந்த ஊர் துர்கா தேவி நீங்கள்? ஒரு கால் மட்டும் எடுத்தாங்களாம். மேட்டூர். என்ன சொல்கிறீங்க சுரங்கநவி? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எனக்கு வாட்ஸ்அப்பில் கமெண்ட் மெசேஜ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ண ட்ரை பண்ணுறோம். பட் நீங்கள் சொல்கிற விஷயங்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் உதவிகள் கிடைக்கும். நீங்கள் சொல்கிறது உண்மைன்ட்டு எங்களுக்கு சும்மா, ஏன்னா நிறைய ஃபேக் இதெல்லாம் வருது, புரியுதுங்களா? நீங்கள் உதவி கேட்குறீங்கன்றதுக்காண்டி நாங்களும் அப்படியே பண்ணிடக்கூடாது. அது கரெக்டாக போய் நம்ம செய்கிற உதவி கரெக்டான பர்சனை போய் சேருதா, கரெக்டான பர்சனை சேரலைனாலும் பரவாயில்ல, கஷ்டப்படுறவங்களுக்கு போய் சேருதான்றது தான் முக்கியமே. இங்கே மேட்டூர் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க துர்காதேவி? இருக்கீங்களா? தப்பாக எடுத்துக்காதீங்க சுரங்கநவி, இந்த மாதிரி சொல்லிட்டேனே அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கே தெரியும் நிறைய ஃபேக் இதெல்லாம் வருது, ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக தான் சொல்லிகிட்டு இருக்கேன். சலீம் தஸ்லீம் ஹாய் பானு, வாங்க, welcome Banu. ஆ ரொம்ப வருஷமாக ஆளே காணோம். ஐயோ, திரும்ப எங்கள் ஞாபகம்லாம் வந்திருக்கே உங்களுக்கு. ஓய் பேபி, சொல்லு பேபி. சீதா பேபி, சாப்பிட்டீங்களா? ஆர்சி விடம் புரியல அப்படின்னா?
நிமி வாங்க, நிமி வாங்க, நிமி பேபி வாங்க சாப்பிடலாம். ஹாய். ம் வந்துட்டேன் மாம்ஸ். நீங்கள் எல்லாமே செம்ம போரிங் தெரியுமா பனு? லைவு எப்போ வருவீங்கன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எனக்கு என்ன, நீ இல்லாமல் லைவ் தான் ரொம்ப போரிங்காக போயிட்டுருக்கு. வா பானு சாப்பிடலாம். சீதா இன்னும் சாப்பிடல, ஏன் சாப்பிடல நீங்கள்? வாங்க சாப்பிடலாம், எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டே இருக்கேன் நிமி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? போய் என்னாச்சு பனு? ம் ரெட் கலர். ஏன் ரெட் கலர் போடக்கூடாதா? வாங்க சீதா பேபி சாப்பிடலாம் அப்படின்னா ஓகேவா? வரணும் கூப்பிட்டா, அப்போ தான் ஷேர் பண்ணி சாப்பிட முடியும். டுவெண்ட்டி ஃபைவ் எங்கிட்ட வருஷம். எனக்கு நீங்கள் பேசுகிறது சரியாக புரிய மாட்டேங்குது சுரங்கநவி. டுவெண்ட்டி ஃபைவ் எங்களை வருஷம் அப்படின்னா மேனன் ப்ரோ இன்னும் வரல, ஏன்? மாமா நான் உன்னை நான் உன்னை ஊட்டி விட்றேண்ணா. ஓ, எனக்கு ஊட்டி விட்றேன் அப்படின்றீங்களா? பரவாயில்ல இருக்கட்டும், ரொம்ப thanks. நீ சொன்னதே வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கு. கவலைப்படாத ப்ரோ. சித்தார்த் டேவ், நீ கவலைப்படாத ப்ரோ. என்ன சாப்பாடு? என்னோட சப்போர்ட்டு அவங்க ஃபுல் அவங்களுக்கு தான். யாருக்கு ப்ரோ? சித்தார்த் ப்ரோ வரேன் பேபி, ஷேர் பண்ணி தம்பி. ஓகே வாங்க. Two thousand twenty five twelve twenty five. அதுக்கப்புறம் என்ன பண்ண, எதுக்கு இந்த டேட் இயர் சொல்லுங்கள். டேட்டு என்ன சொல்கிறாங்க நவி? எதுக்காக இந்த டேட் சொல்கிறீங்க? கிறிஸ்மஸில் கிறிஸ்மஸ் டேட்டு, அதுக்கு என்ன? உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லை அப்படியா? என்ன பானு? பட் நான் உன்னை இன்னும் பார்க்கலையே. என்ன பானு?
ரொம்ப நாள் மிஸ் பண்ண வச்சுட்டு கிளம்பிட்டேன், அப்படியே பாதியிலே விட்டுட்டு. ம்.
ஆ ஓடு
ஏன்
ஓடு. ஏய்
சிவப்பு சட்டை போட்டு என் உதட்ட நீ சிவப்பாக்கிட்டடா மாம்ஸ். ஏன் இப்படி? நான் லைக் போட்டேன் baby. Thank you baby, Sita baby, thank you so much. பாருங்கள், ஆறு பேர் பார்த்துட்ருக்கீங்க, நான் ஒருத்தர் கூட லைக் போட்ட மாதிரி தெரில. மூணு பேர் தான் போட்டிருக்கீங்க.
சின்ன உட்காரு.
என்னாச்சு ஃபோனு? எதுக்கு சுரங்கநவி நீங்கள் பேசுகிறது கொஞ்சம் புரிகிற மாதிரி பேசுகிறீங்களா? தயவு செஞ்சு ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. நாங்களாம் இருக்கோம்னு நான் சொ சும்மா விளையாட்டுக்கெலாம் சொல்ல, நாங்களாம் இருக்கோம். நீங்கள் எந்த ஹெல்ப் வேணும்னாலும் நீங்களாக கேட்டால் தான் கிடைக்குங்க. ஏன்னா நீங்கள் இருக்கிற சுச்சுவேஷன் எங்களுக்கு தெரியாது, எப்படி ஹெல்ப் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியாது. கான்டாக்ட் பண்ணி ஏதாச்சும் ஹெல்ப் வேணும் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? நான் போட்டேன் தெரியும் பிரீதா, ஆனால் நீங்கள் கமெண்ட் போடலையே. நீங்கள் லைக் போட்டது தெரியும், நீங்கள் வந்த உடனே போட்டீங்க. பட் எங்கே கமெண்ட் தான் போட மாட்டேன்றீங்க. லாஸ்ட்டாக என்ன சாப்பாடுன்னு கேட்டு எங்கே போனீங்கன்னே தெரில. நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், ரிப்ளை இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் ஏழு பேர் பார்த்துட்ருக்கீங்க, வாங்க அப்படியே சாப்பிட்லாம். இல்லை யார் யார் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு விசிட் போவோம், டேஸ்ட் பண்ணுவோம் எல்லார் வீட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம். எங்கே கைஸ், என்ன இவன் சோத்துக்கு வந்துட போகிறான் அப்படின்ட்டு யாருமே கமெண்ட் பண்ணாமல் இருக்கீங்களா? இல்லை கிளம்பிட்டீங்களா? நான் சும்மா தான்ப்பா சொன்னேன், சோறுக்கெலாம் வரமாட்டேன், பயப்படாதீங்க, சொல்லலாம் தைரியமாக. வேணா வாங்க, எங்கள் வீட்டிலே தரோம் எல்லாருக்கும், எவ்வளோ வேணால் சாப்பிட்டு போங்க. நீங்கள் தான் சொல்ல பயப்படுறீங்க. என்ன ஒருத்தருமே காணுமே, கமெண்ட்ஸே வரலையே போங்க. இல்லை கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, எனக்கு தான் வரமாட்டேங்குதா? ஐயோ சாரி சாரி கமெண்ட்ஸ் எனக்கு தான் வரல, இப்போ தான் வந்திருக்கு. சாப்பிட்டுருந்தேன் அதான் பேச முடியல. ஓகே பிரீதா, ஓகே. என்ன சாப்பாடு? அடை coconut chutney. Today dinner idli and fish குழம்பு பேபி. ஓகே, உங்கள் சாப்பிடலாம். இப்போ கூப்பிடுங்க, நான் கேட்டதுக்கப்புறம் கூப்பிடுங்க பிரீதா. நீங்கள் பேபி பருப்பு சோறும். ஓகே ஓகே சுரங்கனவி சாப்பிட்டீங்களா இல்லையா சுரங்கனவி? ஹாய் மேனண்ணா, welcome. சாப்பிட்டீங்களா மேனண்ணா? பானு இருக்கீங்களா? எங்கே ஆளையே காணுமே பானுவை. எல்லார் வீட்லேயும் என்னென்ன ஸ்பெஷல்னு கேட்டேன், ரெண்டு பேர் தான் சொன்னாங்க, மீதி யாருமே சொல்லலை. என்னாச்சு கைஸ்? ஒரு கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். என்ன எனக்கு கமெண்ட்ஸ் வர மாட்டேன். நான் இன்னைக்கு களி அப்புறம் சொரக்காய் குழம்பு. அங்கே என்ன ஸ்பெஷல்னா? ரெட் ஷர்ட் சூப்பர் உங்களுக்கு. வாவ் அப்படிங்களா? Thank you so much Preetha. ஆமாம், அதுதான் ரெண்டு பேர் சொன்னீங்க அப்படின்னு சொன்னேன் சீதா பேபி. பட் மற்ற யாருமே சொல்லலையே. எங்கே சோத்துக்கு வந்துடுவானோன்னு நினச்சிட்டாங்களோ? ஏன் கமெண்ட்ஸ் இல்லைப்பா யார் வீட்லேயும்? எதுவும் சமைக்கல போல இல்லைன்னா வீட்டில் யார் வீட்லேயும். ஓகே கைஸ், இன்னைக்கு டாபிக் என்ன? ஏதாச்சும் ஒரு டாபிக் வச்சு பேசுவோம். ஓகேங்களா சீதா? ஏதாச்சும் ஒரு டாபிக் விவாதம் பண்ணுற மாதிரி பண்ணுவோம். ஓகேவா? விவசாயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள். விவசாயம்னா என்ன? இதுதான் என்னோட இன்னைக்கான கேள்வி. யாருக்கெல்லாம் என்னென்ன தோணுது சொல்லுங்கள் பார்ப்போம்.
உங்களுக்கு தெரிஞ்சதை விவசாயம்னா இதுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் உங்கள் மனசில் பட்டதை எதுனாலும் சொல்லலாம். விவசாயம்னா இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு தாட் இருக்கும். இல்லை விவசாயம்னா இப்படி தான் இருப்பாங்க, இப்படி இரு இப்படி செய்வாங்க அப்படின்னு ஏதோ ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சதை யார் வேணால் லைவ் பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் சொல்லுங்கள் பார்ப்போம். விவசாயம் பண்ணுறது நல்லதா கெட்டதா? விவசாயம்னா என்ன? விவசாயம் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் விவசாயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? விவசாயத்தை பற்றின உங்களோட கருத்துக்கள் யாராச்சும் சொல்லுங்கள் காய்ஸ். நான் பேசுறது கேட்குதா என்ன எதுன்னு ஒன்றுமே தெரியலையே. ஐயோ, கமெண்ட்ஸே வரமாட்டேங்குது காய்ஸ், சாரி. பாருங்கள், இவ்வளோ கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, எனக்கு கமெண்ட்ஸே வரமாட்டேங்குது. பேக் போயிட்டு வந்தால் தான் தெரியுது. நான் ஒன்று சொல்லவா? ரெட் அண்ட் பிளாக் செம்மையாக இருக்குது baby, my favourite colour baby. Wow, thank you Sita. What happen Banu? தெரியலையே, பானுவை காணோம். ஓகே, கோஸ்ட் எனக்கு புரியல சுரங்கனவி நீங்கள் பேசுகிறது. அழகி எங்கே ரொம்ப வருஷமாக ஆளே காணோம், எப்படி இருக்கீங்க?